வரதட்சணை கொடுமை புகாரில் காவலர் பூபாலனை தொடர்ந்து அவரது தந்தையான காவல் ஆய்வாளர் செந்தில்குமரனும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டத்தில் செந்தில்குமரன் ஆய்வாளராக பணியாற்றும் நிலையில் அதே காவல் நிலையத்தில் அவரது மகன் பூபாலன் காவலராக உள்ளார். பூபாலன் தனது மனைவி தங்கப்பிரியாவிடம் கூடுதல் வரதட்சணை கேட்டு தாக்கி கொடுமைப்படுத்தியதாக புகார் அடைந்த நிலையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்நிலையில் பெண்ணின் மாமனாரும் காவல் ஆய்வாளருமான செந்தில்குமரனும் தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். தங்கப்பிரியா Madurai அப்பன் திருப்பதி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் கணவர் பூபாலன், மாமனார் செந்தில்குமரன், மாமியார் விஜயா, நாத்தனார் அனிதா ஆகிய நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தலைமறைவாக உள்ள நான்கு பேரையும் காவல்துறையினர் தேடி வருகின்றனர். மருமகள் தங்கப்பிரியாவிடம் கூடுதலாக பணம் கேள் என பூபாலனின் தாயார் பேசுவது போன்ற ஆடியோ வெளியாகியுள்ளது.
இது எதுக்கு நீ பாக்குற? நீ கேட்க வேண்டியதானே?
நான் பார்த்துட்டு அப்புறம் அப்புறம்
ஏமாமா எங்க கல்யாணத்துக்கு என்ன கொடுத்தீங்க நீங்க? கேட்க வேண்டியதானே? எங்க கல்யாணத்துக்கு வெறும் ஐம்பதாயிரத்தை கொடுத்து முடிச்சுக்கிட்டீங்க. ஆ மகனுக்கு ஆகும்னா பிள்ளைங்க எல்லாம் ஒண்ணுன்னுக்குறீங்க, உங்க மகனுக்கு மாத்திரம் அப்படி கல்யாணம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கணும். உன்னையெல்லாம் பொண்டாட்டிகிட்ட தான் கேட்கணும். என்ன பின்னாடி செய்யறேன் பின்னாடி செய்யறேன்னு என்னத்தை கிழிக்கிறாங்க பின்னாடி?
வரதட்சணை புகாரில் சிக்கியுள்ள காவலர் பூபாலன் வரதட்சணை தொடர்பாக தன்னுடைய தங்கையிடம் பேசக்கூடிய அதிர்ச்சியூட்டக்கூடிய ஆடியோ வெளியாகியுள்ளது. அந்த ஆடியோவில் மனைவியை தாக்கியதாக தங்கையிடம் பூபாலன் கூற அதை அவருடைய தங்கை சிரித்தபடி கேட்கிறார்.
அதான் என்ன வாயெல்லாம் வீங்கி கிடக்காம்ல, அது எப்படி இப்போ வந்திருக்க?
வாய மூட்றி வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயிப்போச்சு.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு.
சொல்லி வச்சிரு, ம- வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
பீகார் மாநிலம் மோத்திகரில் பிரதமர் நரேந்திர மோடி ரோட் ஷோ மேற்கொண்டார். கிழக்கு சாம்ரன் மாவட்டத்தில் ஏழாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்ததோடு புதிய திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். முன்னதாக மோத்திகரில் திறந்தவெளி வாகனத்தில் பிரதமர் மோடி பயணம் செய்து மக்களை சந்தித்தார்.
मोदी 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 मोदी। भारत माता की, भारत माता की, भारत माता की। नरेंद्र मोदी जिंदाबाद।
காங்கிரசும் ராஷ்டிரிய ஜனதா தளமும் பிற்படுத்தப்பட்ட மக்களை வைத்து அரசியல் செய்வதாகவும் தங்கள் குடும்பத்தினரை தவிர்த்து வேறு யாருக்கும் மதிப்பு அளிப்பதில்லை எனவும் பீகாரில் நடைபெற்ற விழாவில் பேசிய பிரதமர் குற்றம் சாட்டினார்.
कांग्रेस और आर जे डी गरीबों, दलितों, पिछड़ों और आदिवासियों के नाम पर राजनीति करते आए हैं, लेकिन बराबरी का अधिकार तो दूर, ये परिवार से बाहर के लोगों को सम्मान तक नहीं देते।
கடந்த பத்து ஆண்டுகளாக தன் மைத்துனர் ராபர்ட் வதேரா பாஜக அரசால் குறிவைக்கப்படுவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். குருகிராம் நில மோசடி வழக்கு தொடர்பாக பிரபல தொழிலதிபரும் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியின் கணவருமான ராபர்ட் வதேரா மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இதுகுறித்து பதிவேற்றக்கூடிய ராகுல் காந்தி, ராபர்ட், பிரியங்கா மற்றும் அவர்களது குழந்தைகள் மீதான அரசியல் பழிவாங்கல்களை எதிர்கொள்ள அவர்களுடன் தான் துணை நிற்பதாக தெரிவித்துள்ளார்.
காவல்துறையினர் குற்றங்களை கண்டுபிடிக்கும் போது தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். டிஎஸ்பிக்களின் பயிற்சி நிறைவு விழாவில் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்ற முதலமைச்சர் இதை தெரிவித்தார்.
ஒவ்வொருவரும் பொதுமக்கள் கிட்ட கனிவாக மரியாதையாக நடந்து அவங்களுடைய குறைகளை பொறுமையாக கேட்கணும். அவங்களுக்கு நியாயமான நேர்மையான சேவையை விரைந்து வழங்கணும். உயர் தொழில் நுட்பங்களை பயன்படுத்தணும். அதில் நீங்கள் எல்லாம் அப்டேட் ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
டிஎஸ்பிக்களுக்கான பயிற்சி நிறைவு விழாவில் தனக்கு கிடைத்த வாளை மனைவியிடம் பரிசாக வழங்கிய அன்பை வெளிப்படுத்திய டிஎஸ்பி வேல்முருகனின் அழகிய காட்சிதான் இது. சென்னையை அடுத்த வண்டலூர் அருகே ஊனமாஞ்சேரி காவல் உயர் பயிற்சி பள்ளியில் டிஎஸ்பிக்கள் அணிவகுப்பு விழா நடைபெற்றது. இதில் காணொலி வாயிலாக கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின், காவல் பணி என்பது மக்களின் பிரச்சனைகளை நேரடியாக தீர்த்து வைக்கும் பணி என்றும் பொதுமக்களிடம் பணிவாக நடந்து கொண்டு அவர்களின் பிரச்சனைகளுக்கு விரைந்து தீர்வு காண வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். இதில் டிஜிபி சங்கர் ஜிவால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தொகுதிக்குட்பட்ட கொல்லுமாங்குடியில் பரப்புரைக்கு சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செல்லும் வழியில் வாகனத்தில் இருந்து இறங்கி விவசாய பணியாளர்களை சந்தித்தார். அதன் பிறகு ரோட் ஷோ நடத்தியவர் மாட்டு வண்டியில் பயணம் செய்தார்.
மயிலாடுதுறை டிஎஸ்பி சுந்தரேசனை பணியிடை நீக்கம் செய்ய ஐஜிக்கு தஞ்சை சரக டிஐஜி பரிந்துரை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தன்னுடைய வாகனத்தை எஸ்பி அலுவலகத்தினர் பறித்துக் கொண்டதாக மயிலாடுதுறை மதுவிலக்கு டிஎஸ்பி சுந்தரேசன் பேட்டியளித்திருந்தார். இதுகுறித்து தஞ்சை மண்டல டிஐஜி ஜியாவுல் ஹக் மயிலாடுதுறை எஸ்பி அலுவலகத்தில் விசாரணை நடத்தினார். இதையடுத்து அவர் ஐஜிக்கு ஒரு பரிந்துரை கடிதம் எழுதியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் டிஎஸ்பி சுந்தரேசன் காவல்துறையில் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாகவும் மாவட்ட எஸ்பியின் உத்தரவை பலமுறை மதிக்காமல் நடந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடை மேம்பாலத்தில் நின்று கொண்டிருந்த மின்சார ரயிலின் மீது குதித்த இளைஞர் மின்சாரம் தாக்கி படுகாயமடைந்தார்.
ஆன்லைன் ரம்மி விளையாட்டில் இரண்டு லட்சம் ரூபாயை இழந்ததால் மனைவி பிரிந்து சென்ற கவலையில் தற்கொலை முடிவுக்கு வந்த ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த சேகர் என்பவர் ரயில் மீது குதித்த போது மின்சாரம் பாய்ந்து ஆடைகளில் தீப்பற்றியது. முப்பது சதவீத தீக்காயத்துடன் மீட்கப்பட்ட அந்த இளைஞருக்கு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அரக்கோணம் மார்க்கத்தில் இரவில் இரண்டு மணி நேரம் ரயில் சேவை நிறுத்தப்பட்டதால் அதிகாரிகளுடன் பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வியாசர்பாடி பேசின் பிரிட்ஜ் இடையே மின்சார வயர் அறுந்து பழுது ஏற்பட்டதால் சென்ட்ரல் ஆவடி மார்க்கத்தில் ரயில் சேவை இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை நிறுத்தப்பட்டது. ரயில்கள் இயக்கம் தடைப்பட்டதால் பயணிகள் செய்வதறியாது பரிதவிப்புக்கு உள்ளாகினர். கும்மிடிப்பூண்டி அருகே எட்டு வயது சிறுமி கடத்தப்பட்டு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்ட வழக்கில் குற்றவாளியை பிடிக்க ஆந்திர எல்லையில் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வழக்கு தொடர்பாக தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் மர்ம நபரை தேடி ஆந்திரா விரைந்தனர். இந்நிலையில் சூலூர்பேட்டை, தடா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் குற்றவாளியை தீவிரமாக தேடி வருகின்றனர். இரு பிரிவினருக்கிடையே மோதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் Madurai ஆதீனத்தின் இருப்பிடத்திற்கே சென்று காவல்துறை விசாரணை மேற்கொள்ள சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. Madurai ஆதீனம் அறுபது வயதை கடந்தவராக உள்ளதால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விசாரணைக்கு ஆதீனம் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் சாட்சிகளை கலைக்கவோ தலைமறைவாகவோ கூடாது என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆதீனம் தலைமறைவானால் அவர் மீது வழக்கு பதிவு செய்யவும் காவல்துறைக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் மரணம் தொடர்பாக சாட்சிகளிடம் சிபிஐ அதிகாரிகள் ஒன்பது மணி நேரம் விசாரணை நடத்தினர். அஜித்குமாருடன் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டவர் ஆட்டோ ஓட்டுநர் அஜித்குமாரின் சகோதரர் மற்றும் சக காவலாளிகளுக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியிருந்தது. இவர்கள் அனைவரும் Madurai யில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரான நிலையில் அவர்களிடம் ஒன்பது மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டது. அஜித்தை தாக்கியதாக கூறப்படக்கூடிய தனிப்படை காவலர்களின் கார் ஓட்டுநரான காவலர் ராமச்சந்திரனிடமும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். கோவை அருகே பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் மூன்று பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த பதினொன்றாம் வகுப்பு மாணவியை இளைஞர்கள் சிலர் பாலியல் வன்கொடுமை செய்தனர். இது தொடர்பாக ஏழு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் கோவை போக்சோ நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்தது. இதில் தற்போது தீர்ப்பளித்திருக்கூடிய நீதிமன்றம் அவர்களில் மணிகண்டன், கார்த்திக், ஆட்டோ மணிகண்டன் ஆகியோருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனையும் மற்ற நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதித்துள்ளது.
இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பது இடைநிலை ஆசிரியர்களுக்கு வரும் இருபத்தி நான்காம் தேதி பணி ஆணை வழங்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறமேட்டு செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் வந்து நிரப்பக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக நம்மளோட பள்ளி கல்வித்துறையில் ஒரு படி பெருமைக்குரிய ஒரு நாளாக அந்த நாள் அமையும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது டீச்சர்ஸ் வந்து அன்றைக்கி நாங்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ண போகிறோம்.
சென்னை பெரம்பூர் அம்பத்தூர் இடையே மேலும் இரண்டு ரயில் பாதைகள் அமைக்க தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்துள்ளது. சென்னை சென்ட்ரலில் கூட்ட நெரிசலை தவிர்க்க பெரம்பூர் ரயில் முனையத்துடன் புதிய இணைப்பை ஏற்படுத்த தெற்கு ரயில்வே நிர்வாகம் முடிவு எடுத்துள்ளது. இதற்காக நூற்று எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் பெரம்பூர் முதல் அம்பத்தூர் வரை ஐந்து மற்றும் ஆறாவது ரயில் பாதைகளை அமைக்க மத்திய அரசுக்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்துள்ளது.